வணக்கம். நேற்று ஐடி ஷேர் எல்லாம் பயங்கரமாக இந்தியாவில் விழுந்திருக்கு. எல்லாருக்கும் ஒரே கவலையாக இருக்குது. ஸோ அதை பற்றி ஒரு 2 நிமிஷம் வீடியோ போடலான்னு இருக்கேன். என்ன ஆயிடுச்சுன்னா, ஆக்சுவலாக இது ஆரம்பிச்சது யூஎஸில் நாஸ்டாக் ஷேர் பயங்கரமாக விழ ஆரம்பிச்சது. ஏன்னா அங்கே வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, ஏஐ கம்பெனியெல்லாம் நிறைய கேபெக்ஸ் அனௌன்ஸ் பண்ணாங்க பயங்கரமாக. ஸோ அதனால அவங்க வந்து அதை பற்றி யோசிச்சுட்டு, ஏன்னா இவ்வளோ கேபெக்ஸுக்கு வந்து லாபம் வருமா எங்களுக்கு, எப்போ வரும்னு ஒரு ஏஐ ரிலேட்டட் செல் ஆஃபில் ஆரம்பிச்சு ஐடிக்கு ஸ்பில் ஓவர் ஆச்சு. இந்தியா ஐடி கம்பெனிஸ் பொறுத்த மட்டும் என்னென்னா 2-3 விஷயம் இருக்குது. ஒன்று வந்து இந்த ஆந்த்ரோபிக் விஷயம் உங்களுக்கு தெரியும். ஆந்த்ரோபிக் வந்து என்னென்னா, கிளாட் வழியாக ஒரு சாஃப்ட்வேர் வழியாக ஹெவியாக டாக்குமெண்ட் ப்ராசஸிங், இது இப்போ உங்களுக்கு இந்த லீகல் ஏரியாலையோ மார்க்கெட்டிங் ஏரியா, சேல்ஸ் எங்கெல்லாம் ஹெவி டாக்குமெண்டேஷன் இருக்கோ அங்கெல்லாம் அவங்களோட டூல் வந்து உங்கள் கம்ப்யூட்டர்லேயே பேஸ் பண்ணி அதை ரொம்ப சீக்கிரமாக முடிச்சிடும். இதுக்கு என்னென்ன ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, எந்திரன் படம் ஞாபகம் இருக்கா? எந்திரன் படத்தில் சிட்டி அந்த ரோபோ வந்து என்ன பண்ணும், ஒரு டெலிஃபோன் புக்கு எடுத்து கம்ப்ளீட்டாக 2 நிமிஷம் அப்படி பறக்கும், கம்ப்ளீட்டாக அதை அப்சர்வ் பண்ணும். கிட்டத்தட்ட அதோட இம்பேக்ட் இந்த மாதிரி தான் வச்சுக்கோங்களேன். ஸோ அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்ன ஆயிடுச்சுன்னா, இன்னொரு கம்பெனி பலான்டிர்னு, ஏன்னா இந்த ஆந்த்ரோபிக் வந்து சாஃப்ட்வேர் ஆஸ் அ சர்வீஸ் சாஸ்ன்னு சொல்லுவாங்க, அதுக்கு வந்து எதிராக இது வந்திருக்கு. இப்போ பலான்டிர்ங்கிற கம்பெனி என்ன அப்படின்னா, இந்த சாப் மைக்ரேஷன் அது 2-3 வருஷம் ப்ராஜெக்ட்ஸ் ஐடி கம்பெனிஸ்க்கு கிடச்சிருந்தது இல்லையா, அந்த ப்ராஜெக்ட் வந்து சாப்பில் வந்து அவங்க ஒரு ஏஐ டூல் லான்ச் பண்ணி அது வாரங்களில் முடிச்சிடலாம், எது வருஷம் எடுக்கிறதோ அப்படின்னு அதை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அது ஃபர்தராக ஒரு ஸோ என்ன ஆயிடுச்சுன்னா, இத்தனை நாளாக இந்தியன் ஐடி கம்பெனிக்கு இவங்க ஏஐ டூல்ஸை சரியாக யூஸ் பண்ணி அவங்களோட பிஸ்னஸை முன்னேறுவாங்களான்னு ஒரு டவுட் இருந்து கொஞ்சம் ப்ரெஷர் இருந்தது. பட் இப்போ வந்து அப்படி இல்லை. இப்போ வந்து ஐடி எனேபிள் டூல்ஸ் தவிர இப்போ ஐடியை ரீப்ளேஸ் பண்ணுறக்கூடிய சக்தி ஏஐஎஸ்க்கு வந்துருத்தா அப்படிங்கிற ஒரு யோசனை வந்திருக்கு. ஸோ அதுதான் ஒரு ப்ரெஷர் க்ரியேட் பண்ணிருக்கு. இந்த ப்ரெஷர்னால என்னென்னா, எஃப்ஐஎஸ் வந்து பயங்கரமாக விற்க ஆரம்பிச்சாங்க. இந்த வால்யூம்ஸ் பார்த்தீங்கன்னா பயங்கர வால்யூம்ஸ் இருந்தது. ஸோ எஃப்ஐஎஸ் வந்து விற்க ஆரம்பித்தோடனே என்ன ஆயிடுச்சுன்னா, எங்கே ஏன் விற்றுட்டு என்ன பண்ணுறாங்க, ஏன்னா எஃப்ஐஎஸோட ஃப்ளோ கொஞ்சம் கொஞ்சம் பாசிட்டிவாக மாறிட்டு இருக்கு. அவங்க இந்த யூஎஸ் இந்தியா ட்ரேட் வந்து ஐடிக்கு ஒரு பாதிப்பாக ஆகிடுது. ஏன்னா domestic auto sector, manufacturing sector இதெல்லாம் கொஞ்சம் அட்ராக்டிவாக தெரிஞ்சோடனே ஐடியில் ப்ராஃபிட்டை புக் பண்ணி அங்கே மாற்றினாங்க. ஸோ டிஐஎஸ் என்ன பண்ணுறாங்கன்னா, இத்தனை நாளாக கொஞ்சம் ஐடியை வாங்கி வாங்கி சப்போர்ட் பண்ணுங்களும் அவங்களும் வந்து இந்த நேரத்தில் இது ஒரு விடுற கத்தி, அதை கையில் பிடிக்கணுமா அப்படின்னு யோசிச்சுட்டு அவங்களுக்கும் இந்தியா யூஎஸ் ட்ரேட் டீல்னால நிறைய டொமஸ்டிக் மேனுஃபேக்சரிங் செக்டர்ஸு, பேங்க்ஸு இதெல்லாம் ரிசல்ட்ஸ் நல்லா இருக்குது, அதில் இருந்து அவங்களும் அதில் ஷிஃப்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஸோ இந்த ரெண்டும் கம்பைன் பண்ணி இதெல்லாம் தான் இந்த ஐடியில் பயங்கர விழுப்பு. இப்போது அதுக்கு மேலே என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த ஐடி கம்பெனியோட ஏர்னிங்ஸ் சீசனும் ரொம்ப அவ்வளோ நல்லா இல்லை. ஏன்னா லேபர் கோடோட இம்பேக்ட் வந்து எல்லா கம்பெனிலையும் ஆச்சு. ஸோ ப்ராஃபிட்ஸ் பயங்கரமாக ட்ராப் ஆச்சு. அண்ட் வருங்கிற குவார்ட்டர்ஸோட ப்ராஃபிட்டுக்கும் ரொம்ப ஓஹோன்னு அவங்க ஒரு ப்ரெடிக்ஷனும் கொடுக்கல. ஸோ இதனால என்னென்னா அவுட்லுக்கே ஒரு மாதிரி இதாக இருக்குது. ஸோ இதனால கொஞ்சம் செல்லிங் ப்ரெஷர் இருக்கும். ஆனால் அல்டிமேட்டாக ஒரு வேல்யூ ஜோனில் கூடிய சீக்கிரம் வரலாம். அதனால் பயப்பட வேண்டாம். இப்போ ஃப்ரெஷ்ஷாக வாங்குவானா, ஆனால் விற்கவும் வேண்டாம். நன்றி.